Audio Jungle. Audio Jungle.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ணா வந்துட்டு இப்போ எம்பி கேண்டிடேட் ஆக போகிறாங்க.
இன்னொரு கொஞ்சம் பேச.
இதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே ரொம்ப எல்லாமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ணா இதில் ஜெயிக்க ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, ஜெயிச்சதுக்கு அப்புறமும் சரி, எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்குவாரு நம்புறேன். ஏன்னாக்கா எல்லா லேடிஸ்ங்களுக்காகட்டும் எம்ப்ளாயிஸ்ங்களுக்காகட்டும் தனி ஒருவராக இருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு மட்டும் லேடிஸ்க்கு எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் ஜென்ஸ்க்கு எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் ஒரு ஃபேமிலியாக இருந்து ஒரு ஒரு குடும்பத்துலயும் ஒரு மகனா இருந்து ஒரு அண்ணனா இருந்து ஒரு அப்பாவா இருந்து எல்லாமே அவர் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த போஸ்டிங் மட்டும் தான் அவருக்கு இல்லாம இருந்தது. ஸோ இது இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்ன்ட்டு நாங்க எல்லாருமே ஆசைப்படுறோம். அண்ணா ஜெயிக்கணும், அதுக்காக நாங்கெல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுக்காக எங்க ஃபேமிலி வரலும் ஒரு நன்றி அண்ட் ஒரு விஷயத்துக்காக அண்ணாவை கூப்பிட்டு ஒரு மரியாதை செலுத்தி எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும். நாங்கெல்லாம் படிச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டு கேஜிஎஃப் ஜனங்க வந்து அடுப்பு ஊத்துறதுக்காக எல்லாம் ஒன்னும் இல்லை. அண்ணா மாதிரி எல்லாரும் முன்ன வரணும். அண்ணா பின்னாடி எல்லாரும் வந்தாவே எல்லாரும் முன்ன வந்த மாதிரி தான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட அது ஒப்பீனியன் நான் சொல்றது. இந்த இடத்துல வந்து யார் பார்த்தாலும் வேலை இல்லை, நல்லா படிச்சவங்க கூட ஹோட்டல் வச்சுன்னு இருக்காங்க. அது ஒன்றும் தப்புன்னு நாங்க சொல்லலை. எம்காம் பிகாம் எல்லாம் படிச்சுட்டு கூட இன்னைக்கு வீட்டுல இருக்க காரணம் என்ன, வேலை இல்லாதது தான். இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல பொருந்து வளர்ந்து இவ்வளவு அவர் செஞ்சிருக்கிறாரு. யாருமே எடுக்காத ஸ்டெப் அவர் எடுத்திருக்கிறாருன்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், பெருமைக்குரிய விஷயம். மத்தபடி கேஜிஎஃப்ல இருந்து யாருமே ஒரு மைன்ஸ் ஏரியால இருந்து இவர மாதிரி யார் போயிட்டு சிங்கம் மாதிரி நின்றுது, இவர மாதிரி யார் போயிட்டு சிங்கம் மாதிரி நின்றுது, இவர மாதிரி யார் போயிட்டு சிங்கம் மாதிரி நின்றுது. கோலார்ல இது மட்டும் யார் போய் நின்று இருக்கிறது, யார் போய் நின்று இருக்கிறது? இவங்க தான் நின்று இருக்கிறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? இவங்க தான் தெரியும். எங்கள்ல ஒருத்தரா அவர் இருக்கிறாரு. இனி எங்கள்ல ஒருத்தரா தான் அவர் வாழணும், வாழ போறாரு. அதுக்காக அண்ணா வரணும். நாங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம். எங்களை மாதிரி எல்லா பொண்ணுங்களும் சப்போர்ட் பண்ணுவோம், கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவோம். அதை தவிர்த்து யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டோம். இது ஓப்பன் டாக்காவே கொடுக்குறேன் நான். அதனால வந்துட்டு வேலைக்காகவும் சரி எல்லாத்துக்காகவும் எங்க அண்ணா வரணும், கண்டிப்பா ஜெயிக்குவாரு. எங்கள் என் அண்ணாவா இருக்கிறதோட இந்த கேஜிஎஃப்ல எங்கள் அண்ணாவா அவர் மாறணும்ட்டு நான் நினைக்கிறேன். அண்ணாவா இருக்கிறதோட இந்த கேஜிஎஃப்ல எங்கள் அண்ணாவா அவர் மாறணும்ட்டு நான் நினைக்கிறேன். அண்ணாவா இருக்கிறதோட இந்த கேஜிஎஃப்ல எங்கள் அண்ணாவா அவர் மாறணும்ட்டு நான் நினைக்கிறேன். அதாவது ஏரியாவுக்கு ஒரு சின்னதா ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒரு கிளினிக் வேணும், அஞ்சு போலீஸாவது போடணும், கேமரா வேணும், கஞ்சா ஒழியணும், எல்லாரும் சுதந்திரமா பறக்கணும். ஏன் நாங்க பொண்ணுங்கெல்லாம் பத்து பதினோரு மணி கூட எங்க ஊர்ல நல்லபடியா நிம்மதியா நடக்கணும். அது காரணமா நீங்க இருக்கணும். அதுக்காக நீங்க வரணுன்றதுக்காக நாங்களும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். எங்களுடைய குறிக்கோள் எங்களுடைய வேண்டுகோள் இதுதாங்க சார், நீங்க பண்ணி கொடுக்கணும். ரொம்ப thanks.
மத்தியில ஆளும் அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, மத்தியில ஆளும் பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு நடமாடு மருத்துவம் இந்த ஊர்ல இது வரலையும் அறிமுகப்படுத்தல. நான் அறிமுகப்படுத்த போறேன். என்னோட முதல் கோரிக்கை இது வரலையும் நான் சொல்ல போறேன். நடமாடு மருத்துவம் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் நான் கஷ்டப்பட்டு நடமாட மருத்துவம் கொண்டு வர சொல்லிட்டு இந்த நேரத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.